எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? அன்புன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் பணமும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா, நீ ஆணையிட தாயே எந்தன் மகளாய் மாற.
மஞ்சு கையை பிடிக்கும்.
ஆரிராரோ, நான் இங்கே பாட
முன்னாடி வந்துடும்.
தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்த.
அருள் நீ முன்னாடி வா. நான் அதில் வரேன்.
Hi hello வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
hi hello வணக்கம், உங்கள் ramyoga மகிழன். என்னடா விடிய காலையிலே வீடியோ எடுக்கிறேன் பார்க்குறீங்களா? மணி வந்து 7:35. எங்கள் அம்மா 7 மணிக்கே கால் பண்ணி மஞ்சுக்கு வலி வந்துருச்சுடா கிளம்புடா அப்படின்னு சொன்னாங்களே.
ஃபோன் வந்துருச்சு, அதுலேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த நாளுக்காக தான் நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிருக்கோம்.
நிறைய விஷயங்களை தள்ளி போட்டுட்டு வேற உட்காந்துருக்கோம்.
தள்ளி போட்டிருக்காது. ஆமாம், மஞ்சுக்கு எப்படா குழந்தை பிறக்கும் பார்க்கணுமே, போயிட்டு வந்துடணுமே ஊருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயம். அதனால் ரொம்ப நாளாக அதேக்காக வெயிட்டிங்கில் இருந்தோம். நானும் எங்கள் அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், எப்போம்மா மணி டேட் ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு, நாள் ஆகிக்கிட்டே இருக்குது கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
நாளாயிருச்சு,
கடைசியில் கூடிய ஒரு காலையில் 7 மணிக்கு வலி வந்திருக்கு.
திங்கக்கிழமை.
கரெக்டாக திங்கக்கிழமை காலையில் 7 மணிக்கு வலி வந்திருக்கு. இன்றைக்கி அந்த அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் இங்கேருந்து கீரமலை போகிறதான் பார்க்க போகிறீங்க. அங்கே போய் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
ஆமாம், நாங்கள் போயிட்டு என்னன்னு வந்து சொல்கிறோம்.
ஏய் பின்னாடி இல்லை.
வந்துட்டோம். கடைசியில் நாங்கள் ஜிஹெச்சுக்கு வந்துட்டாங்களாம். வேடா ராமா,
ஆமாம், வடை சாப்பிட்டு
பசி ராமனுக்கு அடக்க முடியல, அதனால் அது வடை சாப்பிட்டாரு. நாங்கள் போயிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம்.
இதான் நீங்கள் தானே பார்த்துக்கிறீங்க. நான் அங்கே இல்லை, நான் கொடிக்கிற மாதிரி தான் இருக்கேன் 3 நாளாக. என்னப்பா நீ உள்ளே போ ஃபஸ்ட்டு, மஞ்சள் பிடிக்கணும், போ உள்ளே போ. மஞ்சள் கையை பிடிக்க கீழே போங்க.
நீங்க வாங்கடி என்னோட.
பின்னாடி உட்காரலாம். சித்தி நீங்க முன்னாடி வந்துருங்க. இல்ல அருள், நீ முன்னாடி வா. இதுல வரியாமா? நான் அதுல வரேன்.
இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்னும் குழந்தை பிறக்கலை.
வலி இருக்கு.
வலி வந்துருச்சு, நல்லா வலி வந்துருச்சு. கர்ப்பவாயும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்து என்ன, ஏற்கனவே அவள் பிளட்டு கொடுத்தனால கொஞ்சம் ஒரு இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா பிளட் இல்லாமல் இருந்தா இல்லையா, அதனால ஒரு இஷ்யூவாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இங்கே கீரமங்கலத்தில் வந்து அதாவது வைஷ்ணவி பிறந்த இடத்துல வந்து இப்போ பார்க்க முடியல. இப்போ நாங்கள் பேராவூரணிக்கு நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் போயிருந்தோம் இல்லையா, நம்ம இந்த மயிலனுக்கும் சரி மைதர்ஷனுக்கும் சரி வயசுக்கும் சரி எல்லாத்துக்குமே போன ஹாஸ்பிட்டல் தான் அந்த பேராவூரணிக்கு.
அப்படியே
பேராவூரணிக்கு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்றத காமிக்கிறோம். குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறோம். என்ன குழந்தைன்றது அப்படி அப்படியே அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். நிறைய பேர் இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாங்களுமே இந்த நாள் எப்படா வரும், நாங்கள் வந்து அவங்க தொல்லையெல்லாம் பண்ணிட்டோம், எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும்னு. கடைசியில் அது இன்னைக்கு தான் அமைந்து விட்டுக்குது. பார்ப்போம். இன்னைக்கு
விடிய காலைல 3 மணிக்கு வலி வந்துச்சு. 3 மணிக்காமா?
ஆமா.
3 மணிலேருந்து எப்போ? எனக்கு இப்போ 7 மணிக்கு தான் சொன்னீங்க.
அவ சொல்லலை, என்கிட்ட என்னவே எழுப்பல. அவ வெளியிலே இருந்திருக்கா, வீட்டுக்கு ஹால்லே இருந்திருக்கா. அப்புறம் காலையில தான் நாங்கள் பார்த்தோம்.
எல்லாம்
அது அங்கே போய் வேற ஏதாவது பண்ணுவாங்க, பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் இன்னும் வந்து ஏன்னா எல்லாருமே கர்ப்பவாயில நல்லா வலி வந்துச்சு. சுகப்பிரசவமாக தான் அமையும்னு எனக்கு தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நல்லபடியாக என்ன குழந்தை நல்லா பிறந்தா போதும். போய் பார்க்கலாம். போய் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறோம் உங்களுக்கு.